நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆனால் Vaishu அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் நான் யோசிச்சேன். சரி ஓகே, இது என்ன நடந்திருக்குன்றது எனக்கு தெரியல, ஸோ நம்ம வந்து கரெக்டாக அவங்கக்கிட்டே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பேச ட்ரை பண்ணும்போது நான் எப்பவும் போல மம்மி என்ன பண்றீங்க, இது இது என்ன மம்மி, நான் அந்த மாதிரி பார்த்தேன் பிடிச்சேன் அப்படின்னு இதை பத்தி பேசும்போது ஆஹ் ஒரு மாதிரி செலிபிரிட்டி ஆட்டிடியூட என்கிட்ட காமிச்சாங்க. அது வரைக்கும் இது வரைக்கும் Vaishu அவங்க வந்து என்கிட்ட அந்த மாதிரி பேசினதே கிடையாது.
ம். ம்.
என்கிட்ட ஆ சொல்லுங்க, ஆ ஓகேம்மா, உங்களுக்கு எப்படி வீடியோ போட தோணுதோ அப்படி நீங்க வீடியோ பண்ணுங்க, எனக்கு நோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட பேசினாங்க. நான் பேசின உடனேயுமே நான் வந்து ஏன் மம்மி இந்த மாதிரி நீங்க பேசுறீங்க, நான் வந்து உங்க உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி கேட்கணும்னு சொல்லி நான் கால் பண்ணியிருக்கேன், ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா நான் அப்படி பேசக்கூடாது இல்லையா அப்படி அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல என்கிட்ட பேசினாங்க. பட் இது வரைக்கும் vj vaishu என்கிட்ட அந்த மாதிரி பேசின நபரே கிடையாது. அதுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் நான் நான் அடுத்த நாள் வந்து ஆஹ் நாஞ்சிலுக்கும் எனக்கும் மியூச்சுவலா ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு.